మానవులకు ఐదు విధములైనటువంటి యొక్క విచారణ శక్తులు ఉంటున్నవి. నాలుగు చేసే పాపములు నాలుగు ఉన్నాయి. First be, next do, third tell. దైవము రెండు కానటువంటి ఒక్కటే.
Only one. God is only one and not two.
நாம சந்திக்கிற ஒவ்வொரு சூழ்நிலையும் குழப்பமான Choices நிறைஞ்சது. ஆனா அதுல எந்த சாய்ஸ் நம்மள நிஜமாகவே வடிவமைக்குது? இன்னைக்கு நீங்க முடிவு பண்ணுங்க. உங்க நாள் உங்களை எங்க கூட்டிட்டு போகுது? ஒவ்வொரு திருப்பமும் ஒரு புது சாய்ஸ். ஒவ்வொரு சாய்ஸும் முக்கியமாகுது. Life is a chain of choices. வாழ்க்கையே தேர்வுகளோட தொடர்ச்சி. ஒவ்வொரு சாய்ஸும் ஒரு விதை, சீடு. அதிலிருந்து வர நாளைய விளைச்சல் இன்னைக்கு நாம என்ன விதைக்கிறோங்கிறத பொறுத்து தான் இருக்கு. இதுக்கு சுவாமி எளிமையான நாலு வரிகளை நம்மள வழிநடத்த கொடுத்திருக்காரு. நாம அதை ஃபாலோ பண்ணா நாம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் அவரை நோக்கி இருக்கும். நீங்க மண்டே காலையில உங்க ஆபீஸுக்குள்ள நுழையறீங்க. உங்க கூட வேலை செய்யறவரு ரொம்ப வருத்தத்துல இருக்காரு. உங்க ஆபீஸ்ல உங்க கலீக்ஸ் ஏதோ அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. அது வேலை விஷயமா இல்லாம ஏதோ வதந்தி மாதிரி இருக்குது. அப்போ உங்க வாட்ஸ்அப்ல உங்களுக்கு ஒரு ஃபார்வர்ட் வருது. அதுல வந்த விஷயத்த பார்த்தா உங்களுக்கே கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கு. நீங்க என்ன செய்வீங்க? அதை யோசிக்காம ஃபார்வேர்ட் செய்வீங்களா? இல்லைன்னா அதுல வந்த விஷயம் நிஜமான்னு தெரிஞ்சுப்பீங்களா?
நீங்க ஒரு கடையில இருக்கீங்க. ஒரு முதியவர் உங்களுக்கு முன்னால கவுண்டர்ல அவர் வாங்குற பொருளோட எம்ஆர்பிக்கும் அவர்கிட்ட கடைக்காரர் சொன்ன விலைக்கும் உள்ள வித்தியாசத்தை பத்தி விசாரிச்சதுனால அவமானப்படுத்தப்படுறாரு. அந்த வெறுப்புல இருந்த கடைக்காரர் உங்களுக்கு கவனம் இல்லாம அதிகமான சில்லறைய கொடுக்கறாரு. நீங்க என்ன செய்வீங்க? அத அவர்கிட்ட சொல்லுவீங்களா? இல்ல வந்த வரைக்கும் லாபம்னு வாங்கிட்டு போயிடுவீங்களா? நீங்க போற வழியில குப்பை தொட்டி ஓவர்ஃப்ளோ ஆகி வழியறத பாக்குறீங்க. நீங்க நின்னு அத கிளீன் பண்ணி சம்பந்தப்பட்டவங்க கிட்ட சொல்லுவீங்களா? இல்ல அப்படியே அதை கண்டுக்காம நடந்து போயிடுவீங்களா? ஒரு முதியவர் அவரு கஷ்டப்படுறத பாக்குறீங்க. அப்போ நீங்க அவருக்கு ஏதாவது உதவி செய்வீங்களா? இல்ல உங்க போனே கதின்னு கண்டுக்காம விட்டுடுவீங்களா?
త్యజ దుర్జన సంసర్గం భజ సాధు సమాగమం కురు పుణ్యమహోరాత్రం స్మర నిత్యం అనిత్యత. మొట్టమొదట దుష్ట సంగము నుంచి మనము దూరంగా ఉండాలి.
முதன் முதலில் தீய சகவாசத்திலிருந்து நாம் விலகியிருக்க வேண்டும்.
దుష్టులనగా కేవలము బాహ్యమైనటువంటి యొక్క దేహంతో ఆచరించినటువంటి దుష్ట చర్యలు మాత్రమే కాదు,
துஷ்டர்கள் என்றால் வெறும் புறதேகத்தால் தீய செயல்கள் ஆற்றுவோர் மட்டுமல்லர்.
దుష్ట భావములు, దుష్ట చింతనలు కూడాను మనసు నుండి వేరు చేయాలి.
தீய உணர்வுகள் மற்றும் தீய சிந்தனைகளையும் கூட மனதிலிருந்து அகற்றிட வேண்டும்.
లోపల ఉన్నటువంటి దుష్ట సంకల్పములే బహిర్ముఖంగా దుష్ట కార్యములుగా ఏర్పడుతుంటాయి.
அகத்தினுள் இருக்கும் தீய எண்ணங்களே வெளிப்புறத்தில் தீய செயல்களாக மாறுகின்றன.
కనుక దుష్ట సంఘము నుంచి మనము అత్యంత త్వరగా మనము దూరమైపోవాలి.
எனவே தீய சகவாசத்திலிருந்து நாம் மிக விரைவிலேயே விலகிவிட வேண்டும்.
దుష్ట సంఘము చేత భక్తుడు కూడాను నాస్తికుడుగా మారుతాడు,
காரணம் என்னவெனில், தீய சகவாசத்தினால் ஒரு பக்தனும் கூட நாத்திகனாக மாறிவிடுகிறான்.
విరాగి కూడాను సరాగిగా మారుతాడు,
பற்றற்றவனும் கூட பற்றுடையவனாக மாறிவிடுகிறான்.
ఆస్తికుడు కూడాను నాస్తికుడుగా మారుతాడు.
ஆத்திகனும் கூட நாத்திகனாக மாறிவிடுகிறான்.
కారణం ఈ సంఘ దోషమే.
அதற்குக் காரணம் இந்த சகவாசமே.
కనుకనే tell me your company, I shall tell you what you are.
எனவே tell me your company, I shall tell you what you are.
మన కంపెనీ ఎలాంటిదో, మన యొక్క స్నేహము ఎలాంటిదో, మన యొక్క సంఘము ఎలాంటిదో, మన యొక్క కూడిక ఎలాంటిదో మనం కూడాను అలాంటి వారిగా తయారవుతాం.
நம் கம்பெனி எப்படிப்பட்டதோ, நம் நட்பு எப்படிப்பட்டதோ, நம் சகவாசம் எப்படிப்பட்டதோ, நம் சேர்க்கை எப்படிப்பட்டதோ, நாமும் அப்படிப்பட்டவராக தயாராகி விடுகிறோம்.
మార్గంలో నిరంతరం కూడాను ఇతరులను బాధించటము, నొప్పించటము, హింసించటము, ఏడ్పించటము, ఇది దుష్టులకు ఒక విధమైనటువంటి యొక్క ఆనందం.
ஏதோ ஒரு வகையில் பிறரை துன்புறுத்துவது, மனம் நோகச் செய்வது, இம்சிப்பது, அழ வைப்பது, இவையெல்லாம் தீயவர்களுக்கு ஆனந்தத்தை தருகிறது.
ఇతరులను నిందించక, ఇతరులను విమర్శించక, ఇతరులను బాధించక వారికి నిద్ర కూడాను పట్టదు.
பிறரை நிந்திக்காமல், விமர்சிக்காமல், துன்புறுத்தாமல் தீயவர்களுக்கு தூக்கமே வராது.
ఎట్టివారి సంగము చేరినా అట్టి మనసుగా మారుతుంది మానవునకు.
மனிதன் எப்படிப்பட்டவருடன் சேருகிறானோ அப்படிப்பட்ட மனம் கொண்டவனாக மாறிவிடுகிறான்.
దుష్ట సంగమును వదలినంత మాత్రమున చాలదు,
தீயோரின் சகவாசத்தை விட்டு விலகியிருப்பது மட்டும் போதாது.
మంచివారితో మనము స్నేహము చేసుకోవాలి. అప్పుడే ఈ యొక్క విలువను మనం కొంతవరకు అర్థం చేసుకున్న వారం అవుతాం.
நல்லோரின் நட்பு தேவை.
நல்லோரின் வட்டம் தேவை. நல்லோருடன் நாம் நட்பு கொள்ள வேண்டும். அப்போதுதான் அதன் மதிப்பை நாம் ஓரளவிற்கு உணர முடியும்.
సద్గుణములు కలిగినటువంటి వారితో చేరి సరైనటువంటి యొక్క ప్రవర్తనలో మనము జీవితాన్ని తీర్చిదిద్దుకోవాలి.
நற்குணம் உடையோருடன் சேர்ந்து சரியான வழியில் நம் வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும்.
కురు పుణ్య మహోరాత్రం, నిరంతరము కూడాను మనము పవిత్రమైనటువంటి కార్యములో మనం పాల్గొనాలి.
எப்போதுமே நாம் பவித்திரமான செயல்களில் ஈடுபட வேண்டும்.
స్మర నిత్యం అనిత్యతాం, ప్రతి విషయమునందు కూడా మానవులకు డిస్క్రిమినేషన్ చాలా అవసరం.
ஒவ்வொரு விஷயத்திலும் மனிதனுக்கு டிஸ்கிரிமினேஷன் மிக அவசியம்.
Is it good or bad, is it right or wrong అనేటువంటి విషయాన్ని మనము మన తెలివితేటలకు వరకు కూడాను కొంత విచారణ చేయాలి.
Is it good or bad, is it right or wrong என அனைத்து விஷயங்களிலும் நாம் பகுத்தறிவின் மூலம் ஆராய்ந்திட வேண்டும்.
ఈ విధమైనటువంటి యొక్క విచారణ సలిపిన తర్వాత ఏది మంచిదో దానిని మాత్రమే మనము అనుసరించాలి.
அவ்வாறு பகுத்தாய்ந்த பிறகு எது நல்லதோ அதனையே நாம் கடைப்பிடிக்க வேண்டும்.
అనగా ఏమిటి? ఏది నిత్యమో దానిని మాత్రమే అనుసరించాలి.
நல்லது என்றால் என்ன? எது நித்தியமோ அதனை மட்டுமே நாம் கடைப்பிடிக்க வேண்டும்.
ఏది అనిత్యమో దానిని విసర్జించాలి.
That which is eternal.
எது அனித்தியமோ அதனை கைவிட வேண்டும்.
சுவாமியோட அந்த நாலு வரிகளும் வெறும் தத்துவங்க இல்ல, நம்மள வழி நடத்துற ஒரு மேப்புன்னே சொல்லலாம். தீய சகவாசத்திலிருந்து விலகிடுங்க, நல்லவங்களோட சேர்ந்துக்கங்க, எப்பவும் நல்லதையே செய்யுங்க, நித்தியம் எது நித்தியம் இல்லாதது எதுன்னு புரிஞ்சுக்கங்க. இப்படி நாம வாழ்ந்தா ஒவ்வொரு சாய்ஸும் ஒரு பிரேயர் ஆயிடும். ஒவ்வொரு ஸ்டெப்பும் அவரை நோக்கி நம்மள இன்னும் நெருக்கமா கூட்டிட்டு போகும். இன்னைக்கு நல்லதையே சூஸ் பண்ணுங்க. உங்க மனசு இந்த நாள் முடியும் போது எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு நல்ல சாய்ஸ், அந்த நாளே உங்களோடது. ஒவ்வொரு அடியும் சுவாமிய நோக்கி உங்களை கூட்டிக்கிட்டு போகும். முதல் அடியை எடுத்து வையுங்க.